நுங்கம்பாக்கம் மதுபான விடுதியில் தகராறு ஏற்பட்டது தொடர்பாக அதிமுக முன்னாள் இட்வின் நிர்வாகி பிரசாத் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் அவருக்கு பிரதீப் என்பவர் போதைப் பொருள் சப்ளை செய்தது தெரிய வர பிரதீப்பை போலீசார் கைது செய்தனர். பிரதீப்பை விசாரிக்கையில் பிரசாத் நடிகர் ஸ்ரீகாந்தை வைத்து திங்கரை என்ற திரைப்படத்தை தயாரித்ததாகவும் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் கேட்டதாக கூறி தன்னிடம் பிரசாத் கொக்கைன் வாங்கிச் சென்றதாகவும் வாக்குமூலம் அளித்தார். இதன் அடிப்படையில் நடிகர் ஸ்ரீகாந்தை போலீசார் கைது செய்தனர். அவரது இரத்த மாதிரிகள் பரிசோதனை செய்யப்பட்டதில் அவர் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதியானது. போதைப் பொருள் பயன்படுத்தியது தொடர்பாக நடிகர் ஸ்ரீகாந்தை ஜூலை 7 வரை நீதிமன்ற காவலில் வைக்குமாறு சென்னை எழும்பூர் 14வது பெருநகர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீகாந்த் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இதுகுறித்து நடிகர் ஸ்ரீகாந்த் அளித்த வாக்குமூலத்தில், நான் திங்கரை திரைப்படத்தில் நடித்தேன். அத்திரைப்படத்தை தயாரித்த அதிமுக முன்னாள் ஐடிவிங் நிர்வாகி பிரசாத் எனக்கு 10 லட்சம் ரூபாய் பாக்கி வைத்திருந்தார். அந்த 10 லட்சம் பாக்கி பணத்திற்காக பிரசாத் 3 முறை எனக்கு கொக்கைன் வாங்கிக் கொடுத்தார். 4ஆம் முறை நானே கேட்கும் அளவுக்கு அதற்கு அடிமையாகிவிட்டேன் என கூறியுள்ளார். நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணாவுக்கும் தொடர்பு இருப்பதாக புகார் எழுந்தது. அதனைத் தொடர்ந்து நேற்று நடிகர் கிருஷ்ணாவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் krishna தனது மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டதாகவும் அவர் கேரளாவுக்கு தப்பிச் சென்று விட்டதாகவும் தகவல் வெளியாகியது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணாவை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் ஸ்ரீகாந்த், krishna ஆகியோரை தொடர்ந்து இப்பட்டியலில் 10 பிரபல நடிகர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக 3 எழுத்து பெயர் கொண்ட முன்னணி நடிகரும் இப்பட்டியலில் இருப்பதாக ஒரு தகவல் வெளிவருகிறது. அதேபோல் இளம் இசையமைப்பாளர் ஒருவரும் இப்பட்டியலில் இருப்பதாகவும் இவர்கள் மீதும் விசாரணை பாயும் எனவும் தகவல்கள் வெளிவருகின்றன.